ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுதி அரேபியா அமைச்சகத்தில் பணிபுரிய அலோபதி மருத்துவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. சவுதி அரேபியா அமைச்சகத்தில் பணிபுரிய அலோபதி மருத்துவர்களுக்கு அரிய வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபியா அமைச்சகத்தில் உள்ள மருத்துவ பணிக்கு முதுகலை பட்டம் பெற்ற கன்சல்டன்ட் ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவர்கள், 55 வயசுக்கு மிகாமல் இருக்கக்கூடியவங்க, 3 வருட பணி அனுபவம் உள்ளவங்க வந்து தேவைப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கான நேர்காணல் வருகிற 15/2/2025 முதல் 18/2/2025 வரை பெங்களூரில் உள்ள த லீலா பேலஸில் வந்து நடைபெற உள்ளது. மேற்படி பணியாளர்களுக்கு உணவுப்படி, இருப்பிடம், விமான பயணச்சீட்டு ஆகியவை வந்து அந்த நாட்டில் வேலை அளிப்பவரால் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் மூலமாக அளிக்கப்படும் வெளிநாட்டு வேலைகளுக்கான பணி காலியிடங்கள் குறித்த விவரங்கள் இந்த நிறுவனத்தினுடைய வலைதளமான www.omcmanpower.tngovernment.in இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மேலும் ஊதியம் மற்றும் பணி விவரங்கள் பற்றிய கூடுதல் விவரங்கள் வந்து அயல் நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன தொலைபேசி எண்ணிலே வந்து நீங்கள் வந்து விவரங்கள் வந்து கேட்டுக்கலாம். அந்த நம்பர் 04422505886. இந்த நம்பரில் மேலும் கூடுதல் தகவல் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அயல் நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கிறது ஒரு அரசு, தமிழ்நாடு அரசினுடைய ஒரு நிறுவனம். இதுக்கு வந்து எந்த ஒரு இடைத்தரகரோ ஏஜென்ட்டோ கிடையாது. நீங்கள் நேரடியாக வந்து இந்த அயல் நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தை அலுவலகத்தையே வந்து நீங்கள் நேரடியாக வந்து அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த தொலைபேசி எண்ணிலேயே தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைன்னா இந்த வெப்சைட்டில் www.omcmanpower.tngovernment.in இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் நேரடியாக பார்த்துக்குங்க. அலோபதி மருத்துவர்கள் சவுதி அரேபியா அமைச்சகத்தில் வேலை செய்ய விருப்பமாக இருந்தால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.